vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மதிமுகவின் முன்னாள் தளபதி, மதிமுகவுல ஒரு முக்கியமான முகமாக இருந்தவர் தான் மல்லை சத்யா. அவர் இன்றைக்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் இன்று பல திடுக்கிடும் தகவல்களை வைகோவை பற்றியும் மதிமுக என்ற கட்சியை பற்றியும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். விரைவில் ஒரு புது கட்சியை வந்து தொடங்க போறார். இதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். மதிமுக திமுகவிலிருந்து பிரிந்த ஒரு இயக்கம், ஒரு கட்சி அப்படின்னு நாம சொல்லலாம். திமுகவில் வைகோவுக்கு இழைக்கப்பட்டதெல்லாம் உச்சத்திலும் உச்சமான அநீதி என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல திமுகவிலிருந்து வைகோ அவர்கள் நீக்கப்படுகிறார். எதற்காக வைகோ அவர்கள் நீக்கப்படுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கருணாநிதி அதற்கு என்ன காரணம் சொல்கிறார் என்றால், இவர் விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொண்டு என்னை கொலை செய்வதற்கு முயற்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லி கருணாநிதி ஒரு காரணத்தை சொல்லி ஒரு பழியை சுமத்தி வைகோ அவர்களை திமுக என்ற இயக்கத்திலிருந்து நீக்கி விடுகிறார். ஆனால் உண்மை காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அப்போ அந்த காலகட்டத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அந்த காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னாக்க, திமுகவுல கருணாநிதி ஒரு முகம், அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு கருணாநிதி ஒரு முகம், கருணாநிதிக்கு பிறகு திமுக என்றால் இன்னொரு முகம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க வைகோ அவர்கள் தான். அப்போ வை கோபால்சாமி அவர்கள் அங்க தன்னுடைய பிள்ளைக்கு நிகராக வந்துருவாரோ, தன்னுடைய பிள்ளைக்கு போட்டியாக வந்துருவாரோன்னு கருணாநிதி அஞ்சுகிறார். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இவர் வளர்ந்து வந்து விடக் கூடாது, நம்முடைய குடும்பத்தினுடைய ஆதிக்கத்திலிருந்து இந்த திமுக வெளியேறிட விடக்கூடாது, நம்ம குடும்ப கட்டுப்பாட்டிலே வச்சிருக்கணும். அப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களை ஸ்டாலினுக்கு நிகராக நம்ம வளர விடக்கூடாது என்றுதான் ஒரு அப்பட்டமான பச்சை பொய்ய சொல்லி வைகோ அவர்கள் விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொண்டு என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் ஒரு பொய்ய சொல்லி கட்சியில அவருக்கு துரோகி பட்டம் கட்டி அவரை நீக்கிறாங்க. ஆனால் அவர் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக வைகோ அவர்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தார், எவ்வளவு உண்மையாக இருந்தார், அந்த காலகட்டத்துல ஈழ போராட்டத்துல அவர் எவ்வளவு தீவிரமாக இருந்தார் என்று நாம் பலர் பார்த்திருப்போம், பலர் சொல்லி நாம கேட்டிருப்போம். அப்போ வை கோபால்சாமி அவர்கள் மீது அந்த பழி சுமத்தப்பட்டு, அதாவது கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலினுக்காக பழி சுமத்தப்பட்டு அங்கிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். வைகோ அவர்கள் வெளியேறிய போது கிட்டத்தட்ட திமுக செங்குத்தாக பிளந்தது. எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு வெளியில வரும்போது கட்சி பிளந்ததோ, அதே போன்ற ஒரு மற்றொரு பிளவை திமுக அன்று சந்தித்தது. கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள் கிட்ட வைகோ கூட போயிட்டாங்க. அப்ப அந்த அளவிற்கு எவ்வளவு பெரிய தலைவராக வைகோ அவர்கள் திமுகவுல இருந்திருப்பாருன்னு பாருங்க. பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள்னா சும்மா கிடையாது. ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னாக்க ஒரு நான்கு ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை தன்னுடைய கைகளில் வைத்திருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு மாவட்ட செயலாளர். அப்ப பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள் என்பது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை பாருங்க. கிட்டத்தட்ட திமுகவினுடைய பாதி கட்சியே இல்ல. அதிலும் குறிப்பா அந்த மதிமுகவினர்லாம், அதாவது வைகோ கட்சியினர்லாம் என்ன பேசுனாங்கனாக்க, வைகோ ஆதரவாளர்லாம் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த பெண்கள் வெள்ளை புடவை கட்ட நேரிடும் அப்படின்னு பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தாங்க.
கருணாநிதியினுடைய வாரிசுகள்லாம் போய் அஞ்சு ஓடி பதுங்குனாங்க. வைகோவுக்கு வைகோவினுடைய கோபத்திற்கு நாம ஆளாகிடக்கூடாது, அந்த தொண்டர்களுடைய கோபத்துக்கு ஆளாகிட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவ்வளவு பெரிய தாக்கத்தை வைகோ அப்ப ஏற்படுத்தி இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவர் நீக்கப்பட்டோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மதிமுக என்ற கட்சியை தொடங்குறாரு. மதிமுக என்ற கட்சியை தொடங்கி நாங்கள் தமிழ் தேசிய அரசியலுக்காக போராடுறோம், திமுகவை நாங்கள் வீழ்த்த போறோம், வீட்டுக்கு அனுப்ப போறோம், திமுகவுல வாரிசு அரசியல் இருக்கிறது, அந்த வாரிசு அரசியலை ஒழிக்காமல் விடமாட்டோம்னு சொல்லி திமுகவுக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி தான் மதிமுக. ஆனால் இன்றைக்கு அந்த மதிமுக எங்க இருக்குன்னா, எவனை எதிர்த்து கட்சி தொடங்கினானுங்களோ அவன் காலடியிலே போய் படுத்துக்கிட்டானுங்க. மொத்த கட்சியும் தூக்கிட்டு போய் திமுக கிட்ட அடமானம் வச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வைகோவுக்கு என்ன அநீதி திமுகவில் இழைக்கப்பட்டதோ அதே அநீதி மதிமுகவுல மல்லை சத்யாவுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. மதிமுகவுல துரை வைகோலாம் இப்ப வந்தவர் தான். மதிமுகவுல வைகோவுக்கு அடுத்து யாரா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க மல்லை சத்யான்னு எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. துரை வைகோ நம்ம இந்த கட்சி நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு வைகோ என்னைக்கு ஆசைப்பட்டாரோ, என்னைக்கு வந்து இந்த கட்சி நம்ம குடும்பத்துடைய கண்ட்ரோல் தான் இருக்கணும்னு கருணாநிதி போல ஆசைப்பட்டாரோ, அப்பவே பிசினஸ் மேனாக இருந்த அவருடைய மகன் துரை வைகோ உள்ள கூட்டிட்டு வராரு. துரை வைகோ வந்து கட்சிக்கு வந்த புதுசுல, கட்சி பொறுப்பை ஏற்ற புதுசுல உங்க எல்லாருக்குமே தெரியும், அரசியல நாட்டெல்லாம் நாட்டெல்லாம ஓடிலாம் போயிட்டாரு. அவர் வலுக்கட்டாயமாக புடிச்சு இழுத்துட்டு வந்துதான் இந்த மதிமுகவினுடைய பொதுச் செயலராக இப்ப மாத்திருக்காங்களே தவிர அவர் விருப்பப்பட்டு இந்த கட்சிக்குள்ள வரல. அரசியல் ஆர்வமே இல்லாமல் இருந்த துரை வைகோவை இந்த கட்சி நம்மளை விட்டு போயிடும், நான் உருவாக்கின கட்சி நம்ம குடும்பத்து கையில தான் இருக்கணும், எவன் கையிலேயே தூக்கி கொடுக்கணுமா, அதாவது மல்லை சத்யா கையில தூக்கி கொடுக்கணுமா, அப்ப நம்ம குடும்பத்தை சாராதவன், நம் மொழியை சாராதவன், நம் சமூகத்தை சாராதவன், அவனுக்கு இந்த கட்சியை தூக்கி கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு தான் வைகோ அவர்கள் தன்னுடைய பிள்ளையை கொண்டு வந்து அந்த இடத்துல அமர வச்சாரு. அப்போ அந்த இரண்டாம் இடத்துல இருந்தாருல மல்லை சத்யா, அவரு இதை நம்பி கூட அவர் வந்து இதை எதிர்த்து கூட அவர் குரல் கொடுக்கல, ஏத்துக்கிட்டாரு. அப்போ துரை வைகோவையும் ஏத்துக்கிட்டாரு. அவருக்கு சேவை சேவை செய்வதற்கும் இந்த மல்லை சத்யா ரெடியாக தான் இருந்தாரு. ஆனால் காலப்போக்குல இவரை ஓரம் கட்ட ஆரம்பிச்சாங்க கட்சிக்குள்ள. துரை வைகோவுக்கு போட்டியா வந்துருவாரு, நாம சமாளிச்சிட்டோம், தலைவர் நாம, வைகோவாகிய நான் வந்து தலைவர், நான் தான் கட்சியை உருவாக்கினேன், தொண்டர்கள் என்ன விட்டு போக மாட்டாங்க. ஆனால் என் மகன் அப்படி இல்லை, திமுகவுல நான் என்ன காரணம் சொல்லி வெளியேற்றப்பட்டனோ, எனக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டதோ அதே அநீதி என் மகன் மூலமாக இவனுக்கு இழைக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்றாருனாக்க ட்ரிக்ஸாக இவர் வந்து கட்சிக்கு எதிராக துரோகம் பண்றாரு, நிர்வாகிகளுக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்லி மல்லை சத்யா மேல வைகோ பழி போடுறாரு. வைகோ மேல அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கருணாநிதி என்ன பழி போட்டாரோ அதே பழிய மல்லை சத்யா மேல இன்னைக்கு வைகோ போட்டிருக்கிறாரு. அப்ப காலம் எங்க வந்து விட்டுருக்கு பாருங்க, காலம் எங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கு பாருங்க. இந்த பொறுக்கி பயல்களுக்கெல்லாம் காலம் சரியான பதிலை தரும். எவனை எதிர்த்து கட்சியை ஆரம்பிச்சானோ அவன் கட்சியிலே போய் கட்சியை கரைச்சிட்டானுங்க. இவனுக்கு என்ன துரோகம் பண்ணதோ அதே துரோகத்தை இவனுடைய விசுவாசிகளுக்கும் பண்ணியிருக்காரு வைகோ. அப்போ சரி, வைகோ வந்து மக்கள் போராளி, அவர் வந்து விடுதலை புலிகளுக்கு நிகழானவர், இன்னொரு பிரபாகரன் அப்படியெல்லாம் நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஆனால் வைகோவும் ஒரு சல்லி பயல் என்பது இந்த விஷயம் மூலமாக நிரூபிக்கப்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழர்களுடைய பெயரை சொல்லி பணம் வாங்கி கொழுத்து தின்ற பல பேர்களில் வைகோவும் ஒருவராக இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டு விட்டார். மல்லை சத்யா வந்து நேத்து நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இருநூத்தி ஐம்பது கோடி சொத்து செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டும் இருக்குது வைகோவுக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அது குற்றச்சாட்டு மட்டுமல்ல, உண்மையும் கூட. செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டும் வைகோவுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. இப்ப சமீபத்துல ஒரு பத்து கிரவுண்ட்ல மிகப்பெரிய சொகுசு பங்களாவையும் வைகோ கட்டி இருக்கிறாரு. அதனுடைய புகைப்படங்கள் கூட வெளியே விடாத அளவிற்கு ரகசியமாக குடி போனாங்க அந்த வீட்டுக்கு. புதுமனை புகு விழா நடத்தப்பட்டது ரகசியமாக. ஏன்னா வெளியில தெரிஞ்சாக்க என்னடா இது பாக்குறதுக்கு அப்படியே ஏழை மாதிரியும் தமிழ் தேசிய போராளி மாதிரியும் அப்படி கடந்தாலும் இவ்வளவு சொகுசு பங்களா கட்டிருக்காரு, எல்லாரும் கண்ணு வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு ரகசியமாக அந்த புதுமனை புகு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. இது உண்மையும் கூட. அது மட்டும் இல்லாமல் ஒரு சொகுசு ஹோட்டலை அஞ்சு கோடி ரூபாய்க்கு வைகோ அவர்கள் வாங்கியிருக்கிறாரு. அதுவும் உண்மைதான். அந்த ஹோட்டல் எதுன்னு எங்களுக்கு தெரியும். செங்கல்பட்டு மாவட்டம் தான், நம்ம ஜிஎஸ்டி ரோடுல தான் இருக்குது. நண்பர்களுக்கு தெரிஞ்சாக்க நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பு அது. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே செங்கல்பட்டு மாவட்டத்தில் வைகோவினுடைய சொந்தக்காரர்கள், அதாவது வைகோவினுடைய பினாமிகளுக்கு மதுபான ஆலை இருக்கிறது. அது உண்மையும் கூட. திமுக கார மட்டும் சாராய ஆலை வச்சிருல, மதிமுகவினரும் சாராய ஆலை வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம வைகோ அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்பு சொன்னார், நான் போதைக்கு எதிராக நடைபயணம் மேற்கொள்ள போகிறேன். இவர் அப்படிதான் அடிக்கடி வந்து நடைபயணம் வந்து மேற்கொள்வாரு. அதுல போதைக்கு எதிராக நடைபயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்னு நம்ம வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு. வைகோ அவர்களே, நீங்கள் போதைக்கு எதிராக நடைபயணம் மேற்கொண்டீர்களே ஆனால் திமுகவுக்கு எதிராக நடைபயணம் மேற்கொள்ளவிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். திமுக காரன் தான் இன்னைக்கு போதை பொருளை வித்துட்டு இருக்கான். திமுக காரன் தான் இன்னைக்கு கள்ள சாராயம் காசுறான். திமுக காரன் கள்ள சாராயம் காய்ச்சி தான் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பேர் சத்தானுங்க. அப்போ திமுகவினர் தான் சாராய ஆலையும் வச்சிருக்கிறான், மதிமுக சொந்தக்காரனே சாராய ஆலை வச்சிருக்கான். அப்ப நீ எவனை எதிர்த்து நீ போதைக்கு எதிரான போராட்டம் நடத்த போற? எவனை எதிர்த்து நீ போதைக்கு எதிராக நடைபயணம் மேற்கொள்ள போற? அப்போ முதுகுக்கு பின்னாடி அவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு எவனுக்கு சொரிஞ்சு விட போறோம்னா நாங்க கேள்வி கேட்போம். முதல்ல உன்னுடைய தோழர்கள் இருக்காங்கல்ல, நீ யாருக்கிட்ட போய் மதிமுகவை அடமானம் வச்சியோ அந்த திமுக காரங்ககிட்ட போய் சொல்லு, யோ சாராயால வச்சிருக்காதீங்க மூடியான்னு. முதல்ல உன் சொந்தக்காரன் சாராயால வச்சிருக்கான்ல, அந்த சாராயால சொந்தக்காரன்ட்ட போய் சொல்லு, உன் பெனாமி தான் அவன், வேற யாரும் கிடையாது. உன் பினாமிகள்கிட்ட போய் சொல்லு சாராய ஆலையை மூடிடலாமாப்பா அப்படின்னு அவங்ககிட்ட போய் கேளு, அவங்ககிட்ட போய் சொல்லு. அதை விட்டுட்டு சாராயத்தை இவரே காய்ச்சி விற்பாராமா, இவரே சாராய ஆலை வச்சு நடத்துவாராமா, இவரே அதுக்கு எதிராக போராட போவாராமா? எவன் ஒருத்தன் சாராய ஆலை வச்சிருக்கானோ அவனுக்கு எதிராகவே அவன் கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு எதிராகவே போராட இவரு போவாராமா? நாம இவரை நம்பணுமாமா? நாமெல்லாம் முட்டா பசங்களாமா?
அப்போ வைகோ அவர்கள் சில்லற பைய சில்லற பைய என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னொரு குற்றச்சாட்டையும் மல்லை சத்யா அவர்கள் வைத்திருக்கிறார். மக்கள் நல கூட்டணி எதற்காக உருவாக்கப்பட்டது என்பது எனக்கு தான் தெரியும் அப்படின்னு மல்லை சத்யா அவர்கள் சொல்றாரு. மல்லை சத்யா அவர்களே, உங்களுக்கு மட்டும் தெரியாது, தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், எங்களுக்கு குறிப்பா எங்களுக்கு தெரியும் மக்கள் நல கூட்டணி எப்படி உருவானது ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதற்கு காரணம் யார் அப்படின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பக்கம் போக மாட்டேன்னு விஜயகாந்த் அவர் சொல்லிட்டாரு. திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நடத்திக்கிட்டு இருக்கும்போது கருணாநிதி கூட சொன்னாரு, பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொன்னாரு. அந்த சமயத்துல ஆஹ் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு நல்லா தெரியும், இவ விஜயகாந்த் அந்த பக்கம் போனாங்கன்னா திமுக கூட்டணி ஜெயிச்சிடும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம அப்போது அவங்க ஆட்சியிலும் இருக்காங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த சமயத்துல பார்த்தாங்கன்னாக்க இதை எப்படியாவது கலைச்சு விடணும், நம்ம கூட விஜயகாந்த் வர மாட்டாரு, ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த மாதிரி தேர்தல் ஏற்கனவே நின்றுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்துல ஒன்னா கூட்டணி சேர்ந்தா திமுகவை வீட்டுக்கு அமைச்சு எதிர்கட்சியாக தேமுதிக மாறினது. அப்போ ஆட்சிக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்தோடனே இரு தரப்புக்கும், அதாவது தேமுதிகவும் அதிமுகவுக்கும் ஒரு சிறு சிறு மோதல்கள் சட்டசபையில தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இந்த காலகட்டத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாக்குறாங்க, இதை உடைச்சு விடணும், ஒண்ணு நம்ம கூட விஜயகாந்த் கூட்டணிக்கு வரணும், இல்ல திமுக கூட கூட்டணிக்கு போகக்கூடாது, நம்ம கூட வரலாலும் பரவாயில்ல திமுக கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிதான் திருமா அவர்கள், குறிப்பா வைகோ அவர்கள், வைகோ அவர்கள் அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துதான் இந்த மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்பட்டது. அப்ப இந்த மக்கள் நல கூட்டணி சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்கனாக்கா நேரா விஜயகாந்த் போய் அப்ரோச் பண்றாங்க. நீங்க என்னங்க போன தடவை எதிர்கட்சி தலைவரா இருந்தீங்க, அடுத்து நீங்க முதல்வரா ஆகணுங்க, மீண்டும் போய் கூட்டணியில போய் கூட்டணி சீட்டு கேட்பீங்களா? போன தடவை எதிர்கட்சி தலைவரா இருந்தீங்களா, இந்த தடவை நீங்க தாங்க முதல்வர், நாங்க உங்களை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிறாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சும் போது நடிகர்கள் நாடாளலாமா அப்படின்னு கேட்டவர் தான் யாரு? தோழர் திருமா அவர்கள். கம்யூனிஸ்டுகளும் அதே தான் கேட்டார்கள், வைகோ அவர்களும் அதே தான் கேட்டார்கள். ஆனால் அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன பண்ணிட்டாங்க, நீங்க தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க, அடுத்த முதல்வர் நீங்க தாங்க, நான் எங்களுக்கெல்லாம் துணை முதல்வர் பதவி கொடுத்தா போதுங்க அப்படின்னு உடனே இவங்க யோசிக்கிறாங்க தேமுதிக தரப்பு. அப்ப யோசிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல, என்னப்பா அது போன தடவை நம்ம எதிர்கட்சியா வந்துட்டோம், அடுத்து முதல்வர் தானே நம்மளுடைய இலக்கு, இவங்க சொல்றது சரிதானே, அப்போ நமக்கு நாம போய் ஒருத்தவன்ட்ட பத்து சீட்டு போய் கெஞ்சி நிக்கிறதுக்கு முதல்வர் வேட்பாளர்ன்றது எவ்வளவு கௌரவம், ஒருவேளை ஜெயிச்சிட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்க இவர்களுடைய ஆசை வார்த்தைகளுக்கு இணங்கி அப்படியே போயிட்டு மக்கள் நல கூட்டணியில விஜயகாந்த் அவர்கள் இணைஞ்சிட்டாரு. அது அப்படியே பேக் ஃபயர் ஆகி அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசியல்ல வெற்றி முக்கியம், எதிரியுடைய தோல்வியை உறுதிப்படுத்தணும், அதனால என்ன வேணாலும் பண்ணலாம். அதை அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிக சாதுரியமாக காய் நகர்த்தி விஜயகாந்த் அவர்களை திமுக பக்கம் போகாம இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டாங்க. முதல்வர் ஆசை கனவுலாம் காட்டி இவங்க வந்து ஆஹ் விஜயகாந்தை கூட்டிட்டு போயிட்டு அந்த கேப்டனை கொண்டு போய் கடல்ல முழுக வைத்ததுதான் இன்றைக்கு இவர்கள் செய்த சாதனை. ஒருவேளை அன்றைக்கு திமுக பக்கம் தேமுதிக போயிருந்தா தேமுதிகவுக்கு இன்றைக்கும் ஒரு முப்பது எம்எல்ஏக்கள் நாற்பது எம்எல்ஏக்கள் இருந்திருப்பாங்க, ஒரு நல்ல வலுவான இடத்துல இருந்திருப்பாங்க. திமுகவும் அன்றைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கும். அப்போ ஒரு சின்ன தவறு எவ்வளவு பெரிய விளைவுகளை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தி இருக்கு பாருங்க. இதுல வைகோவினுடைய பங்கு என்ன அப்படின்னாக்க, வைகோ அவர்கள் எப்பவுமே கருப்பு துண்டு போட்டுக்கிட்டு தான் சுத்துவாரு. ஆனால் மக்கள் நல கூட்டணியில் அவர் இணைந்தவுடன் பச்சை துண்டுக்கு மாறிட்டாரு. கேட்டா நான் விவசாயிகளுக்காக போட்டிருக்கேன்னு பச்சை பொய்ய சொன்னாரு வைகோ அவர்கள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்பெல்லாம் நான் வந்து கடலூர்ல கல்லூரியில படிச்சுட்டு இருக்கேன். அப்போ கடலூர்ல வந்து போஸ்ட் ஆபீஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் இருக்கு. அந்த ஸ்டாப்ல பெரியாரினுடைய அந்த தீப்பந்த மாதிரி ஒரு ரவுண்டானா கிட்ட வச்சிருப்பாங்க. அது வந்து பாண்டிச்சேரிக்கு போற ரோடு, இந்த பக்கம் வந்து பண்ருட்டிக்கு போற ரோடு, இந்த பக்கம் கடலூர் டவுனுக்குள்ள போற ரோடு. அது வந்து ஒரு மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு ரவுண்டானா இருக்கும். அந்த ரவுண்டானா கிட்ட தான் மக்கள் நல கூட்டணியில இருக்கும்போது வைகோ அவர்கள் பிரச்சாரத்துக்கு அங்க வந்தாரு. அப்ப நாங்க அந்த பிரச்சாரத்துல நான் இருந்தேன். அப்பதான் அந்த பிரச்சாரத்தை பார்க்கும்போது வைகோ அவர்கள் வந்து பச்சை துண்டை போட்டிருந்தாரு. பச்சை துண்டை அப்படியே தோல்ல இருந்து எடுத்து தலையில முண்டாசு மாதிரி கட்டிக்கிட்டு பேசினாரு. ஒருவேளை அந்த புகைப்படங்கள் அல்லது அந்த நபர்கள் அங்க யாராவது இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போ தலையில அந்த பச்சை துண்டை கட்டிக்கிட்டு வைகோ அவர்கள் பேசினாரு. எங்களுக்கு எல்லாம் அப்பவே தெரியும். அப்பவே இது விமர்சனமும் ஆச்சு, என்ன யா கருப்பு துண்டை பச்சை துண்டா மாத்திட்ட, மக்கள் நல கூட்டணி அதிமுகவினுடைய பி டீம் அப்படின்லாம் திமுக தரப்பு விமர்சிச்சாங்க. எங்களுக்கும் நல்லா தெரியும் இது வந்து புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் போட்ட ஸ்கெட்சு, வைகோவை தூக்கி தான் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ மட்டும் வைகோ வாங்கின பணம் எவ்வளவு தெரியுமா? மக்கள் நல கூட்டணியை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் வைகோவுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது. மற்றபடி திருமா அவர்கள் வாங்கியது தனி, கம்யூனிஸ்டுகள் வாங்கியது தனி. வைகோ வாங்கியது மட்டும் ஐம்பது கோடி. அந்த மக்கள் நல கூட்டணியை உருவாக்குவதற்காக அவர் வாங்கின பணம் ஐம்பது கோடி. அந்த மக்கள் நல கூட்டணிக்கு தேர்தல் செலவுக்கு பணம் கொடுத்ததும் அப்போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இரண்டாம் கட்ட அப்போதைய மந்திரியாக இருந்தவர்கள் தான் அதை சப்ளை பண்ணாங்க. எவ்வளவு பெரிய ஸ்ட்ராட்டஜி பாருங்க. அதெல்லாம் அதெல்லாம் நேக்கான அரசியல். அதெல்லாம் அரசியல பழந்துன்னு கொட்டப்பட்டவங்களா இந்த மாதிரி காய்களாம் நகர்த்தணும். விஜயகாந்த் ஏன் கூட வரலாலும் பரவாயில்ல, திமுக பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் இந்த மக்கள் நல கூட்டணி ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கி அந்த மூன்றாவது அணி விஜயகாந்தை கூட்டிட்டு போயிட்டு அந்த விஜயகாந்தை போட்டு உடைச்சி அவரை வந்து அழிச்சது, அந்த கட்சியையும் அழிக்க பார்த்தது இந்த மக்கள் நல கூட்டணி, இந்த வைகோ தான். இந்த பின்னணியை தான் மல்லை சத்யா சொல்றாரு. மக்கள் நல கூட்டணி உருவான காரணம் எனக்கு தெரியும், அதை நான் சொல்ல போறேன். உங்களுக்கு இல்ல தலைவரே, எங்களுக்கு எப்பவே தெரியும், எங்க எல்லாருக்கும் தெரியும் வைகோ அவர்கள் எதற்காக மக்கள் நல கூட்டணியில சேர்ந்தாரு, மக்கள் நல கூட்டணி எதற்காக உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, எதனை வாங்கி கொண்டு அவர்கள் உருவாக்குனாங்கன்ற வரலாறு எங்களுக்கும் தெரியும். இதெல்லாம் பழைய கேஸ். அப்போ வைகோ அவர்கள் இன்றைக்கு கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக தன்னுடைய சுயத்தை இழந்து தனக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டதோ அதே அநீதியை அவர் கட்சியை சார்ந்த இன்னொருவருக்கு அவர் விட்டு கொடுத்து இன்றைக்கு அவர் கட்சியே காணாம போயிட்டு அழிவினுடைய விளிம்பில நோக்கி போய்கிட்டு இருக்கு. நம்ம துரை வைகோ அவர்கள் திருச்சியில போட்டியிடும் போது கே என் நேருவை வைத்துக் கொண்டே மேடையில கண்கலங்கி அழுது கதறி அழுதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. எனக்கு ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, என் கூட வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சின்ன புள்ள மாதிரி தேம்பி தேம்பி அழுதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. திமுக சும்மாவா? யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு வந்தீங்களோ இன்றைக்கு அவனுடைய காலடியிலே போய் சமர சமரசம் பண்ணிக்கிட்டு அவன் காலிலே போய் விழுந்துட்டீங்கல்ல.
அப்போ தமிழின துரோகிகள் ஒவ்வொருவரும் அடையாளப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. நீங்க தமிழ் தேசியம் பேசிதான், தமிழ் தேசியம் பெயரை சொல்லிதான், ஈழத்தமிழர்களுடைய பெயரை சொல்லிதான் வைகோ அவர்களும் வளர்ந்தார் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்ப இன்னொரு வைகோ உருவாகி கொண்டிருக்கிறார், வேற யாரும் அல்ல, நம் நாம் தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் தான் இன்னொரு வைகோவாக அவர் உருவாகி கொண்டிருக்கிறார். விரைவில் அவருடைய கட்சியும் காணாமல் போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர் நாம் தமிழர் தம்பிகளை, நாம் தமிழர் கட்சியை ஒரு தவறான வழிநடத்தலோடு இன்றைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் நாம் தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் மதிமுகவினுடைய கேடுகட்ட கேவலமான வரலாறு. நன்றி.